இன்ஸ்டாவில் மிகவும் பிரபலமான மேக்கப் ஆர்டிஸ்டின் கணவர்தான் ஸ்ரீ விஷ்ணுகுமார். இவரும் இன்ஸ்டா பிரபலம்தான். சொந்தமாக இயற்கை அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்து வருகிறார். கிட்டத்தட்ட 2,50,000 ஃபாலோயர்களை கொண்டுள்ள இவர் சொந்தமாக யூடியூப் சேனல் ஒன்றையும் நடத்தி வருகிறார். விஜயின் தீவிர ஆதரவாளரான இவர் தவெக நிர்வாகி என்றும் கூறப்படுகிறது. அதோடு இவர் தவெகவின் விர்ச்சுவல் வாரியர் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்போது ஒரு பெரிய சம்பவத்தில் vishnu சிக்கியுள்ளார். தனது நண்பரின் தங்கையிடம் அத்துமீறி மெசேஜ் செய்ததாகவும் அதன் பிறகு அந்த பெண்ணை சந்திக்க வீட்டுக்கு சென்றபோது அந்த பெண்ணின் அண்ணன்கள் சுத்து போட்டு அவரை கிழித்துள்ளனர். அவரை உட்கார வைத்து கேள்வி மேல் கேள்வி கேட்டு அதனை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். இது வைரலான நிலையில் பலரும் இவரை விமர்சித்து வருகின்றனர். இந்த வீடியோ குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருவதாகவும் அவர் அந்த பெண்ணின் அனுமதியின்றி மெசேஜ் செய்தாரா அல்லது இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பது விசாரணைக்கு பின்னரே தெரியவரும்.